வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா எம் காந்தி, ITI முடிச்சிருக்காப்படி, எலக்ட்ரானிக்கு. அப்பா வந்து முத்துசாமி லேட்டுங்க. சரஸ்வதி, 24/7/1995, 9:46 AM, காங்கேயங்க. ஜன்ம நட்சத்திரம் மிருகசீரிசம் பாதம் 2, ஜன்ம ராசி ரிஷபம், ஜென்ம லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். இவங்க மருத நாடார், பாப்படி நாடார் சார்ந்தவங்க. கோயில் வந்து ஸ்ரீ நடுப்பட்டி கருப்பராயனுங்க. ஊர் வந்து பழைய கோட்டைங்க. குலம் வந்து கைலாசன் கூட்டம். அண்ணன் வந்து ஒன்று சுபம். எம்கே பேட்ரிஸ் பழைய கோட்டையில் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி இப்படி தான் இருப்பாங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் 2ல் இருக்குங்க. பரிகார செவ்வாய் தான் இருக்குங்க. இதுக்கு பொருந்தின ஜாதகம் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாயத்துக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.